கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்களின் வரலாற்றிலே இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது எறிபத்த நாயனார். இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன் என்று திருத்தொண்டர் தொகை விளக்குகின்றது. எறிபத்தர் கொங்கு நாட்டிலே உள்ள கருவூரிலே அவதரித்தார். அவ்வூரில் உள்ள ஆனிலை என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளிய பெருமானை வழிபட்டு சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செய்து வந்தார். இவர் சிவனடியார்களுக்கு ஓர் இடர் வந்து உற்றவிடத்து உதவும் இயல்பினை உடையவர். அடியார்களுக்கு இடையூறு வந்த காலத்து அங்கு விரைந்து சென்று அடியார்களுக்கு தீங்கு புரிந்தோரை பரசு என்னும் மழுப்படையால் எறிந்து தண்டிப்பார். அதன் பொருட்டு அவர் கையிலே எப்பொழுதும் மழுப்படை இருக்கும். அந்நகரிலே திரு ஆனிலை கோயிலில் வீற்றிருக்கும் இறைவருக்கு திருப்பணி செய்து வந்த சிவகாமி ஆண்டார் என்னும் முதிய அடியவர் ஒருவரும் இருந்தார். அவர் ஒரு நாள் வைகரையில் துயிலெழுந்து நீராடி தூய்மையுடையவராய் வாயை துணியால் கட்டிக்கொண்டு திருநந்தவனம் சென்றார். அங்கு மலர் கொய்து பூக்கூடையில் நிறைத்து பூக்கூடையை தலையின் மேல் வைத்து உயர தாங்கிக் கொண்டு திருக்கோயிலை நோக்கி விரைந்து வந்தார். அன்று மகா நவமியின் முதல் நாள். அந்நகர் அரசு வீற்றிருக்கும் புகழ்ச்சோழரது பட்டத்து யானை ஆற்றில் நீராடி அலங்கரிக்கப்பெற்று மதச்செருக்குடன் பாகற்கு அடங்காது விரைந்து வந்தது. அது சிவகாமி ஆண்டாரை பின்தொடர்ந்து ஓடி அவர்தம் கையில் உள்ள பூக்கூடையை பறித்து சிதறியது. யானையின் மேல் உள்ள பாகர்கள் யானையை விரைந்து செலுத்திச் சென்றனர். சிவகாமி ஆண்டாராகி அடியவர் இறைவர்க்கு சாத்தும் திருப்பள்ளி தாமதத்தை சிதறிய யானையின் செயல் கண்டு வெகுண்டு அதனை தண்டு கொண்டு அடிப்பதற்கு விரைந்து ஓடினார். ஆனால் முதுமை காரணமாக இடறி விழுந்து நிலத்தில் கைகளை மோதி அழுதார். சடாமுடியில் ஏறும் மலரை யானை சிந்துவதோ என புலம்பினார். சிவதா சிவதா எனும் அடியாரது ஓலத்தை கேட்டு விரைந்து அங்கு வந்த எறிபத்தர் யானையின் செய்கையறிந்து வெகுண்டார். சிவகாமி ஆண்டாரை கண்டு வணங்கி, உமக்கிந்த நிலைமையை செய்த யானை எங்கே போய்விட்டது என்று கேட்டார். சாமிக்கு சாத்த கொண்டு வந்த பூவை சிதறிவிட்டு இந்த திருவழியேதான் போகிறதென கூறினார். இந்த யானை பிழைப்பதெப்படி என யானையை பின்தொடர்ந்து சென்று யானையின் துதிக்கையை மழுவினால் துணித்தார். அதற்கு முன்னும் இருமருங்கும் சென்ற குத்துக்கோர்ப்போர் மூவரையும் யானை மேலிருந்த பாகர் இருவரையும் மழுவினால் வெட்டி வீழ்த்தி நின்றார். தமது பட்டத்து யானையும் பாகர் ஐவரும் பட்டு வீழ்ந்த செய்தியை கேட்ட புகழ்ச்சோழர் வெகுண்டார். இது பகைவர் செயலாகும் என எண்ணி நால்வகை சேனைகளுடன் அவ்விடத்தை அடைந்தார். யானையும் பாகரும் வெட்டப்பட்டிருந்த அவ்விடத்தில் பகைவர் எவரையும் காணாதவராய் இரு கை யானை போல் தனித்து நிற்கும் எறிபத்தராகிய சிவனடியாரை கண்டார். தம் யானையையும் பாகர்களையும் கொன்றவர் அங்கு நிற்கும் அடியவரே என அருகில் உள்ளவர்கள் கூற கேட்டறிந்த வேந்தர் சிவபெருமானுக்கு அன்பாரம் பண்புடைய இச்சிவனடியார் பிழை கண்டால் அல்லாது இவ்வாறு கொலைத்தண்டம் செய்ய மாட்டார். எனவே என்னுடைய யானையும் பாகர்களும் பிழை செய்திருக்க வேண்டும் என தம்முள்ளே எண்ணியவராய் தம்முடன் வந்த சேனைகளை பின்னே நிறுத்திவிட்டு குதிரையிலிருந்து இறங்கி மலை போலும் யானையை இவ்வடியார் நெருங்கிய நிலையில் அந்த யானையால் இவருக்கு எத்தகைய தீங்கும் நேராது விட்டது தவப்பேருடையேன். அம்பலவானரடியார் இவ்வளவு கோபத்தை அடைவதற்கு நேர்ந்த குற்றம் யாதோ என அஞ்சி எறிபத்தரை வணங்கினார். எறிபத்தர் யானையின் சிவபாதகச் செயலையும் பாகர் விலகாதிருந்ததனையும் எடுத்துரைத்தார். அதனை உணர்ந்த புகழ்ச்சோழர் சிவனடியார்க்கு செய்த இப்பெருங்குற்றத்திற்கு இத்தண்டனை போதாது, இக்குற்றத்திற்கு காரணமாகிய என்னையும் கொல்லுதல் வேண்டும். ஆனால் மங்களம் பொருந்திய மழுப்படையால் கொல்வது மரபன்று, வாட்படையாகிய இதுவே என்னை கொல்வதற்கு ஏற்ற கருவியாகும் என்று தமது உடைவாளை ஏற்றுக்கொள்ளும்படி எறிபத்தரிடம் நீட்டினார். அதை கண்ட எறிபத்தர், கெட்டேன், எல்லையற்ற புகழனராகிய வேந்தர் பெருமான் சிவனடியார்பால் வைத்த அன்பிற்கு அளவில்லாமையை உணர்ந்தேன் என்று எண்ணி மன்னர் தந்த வாட்படையை வாங்க மாட்டாதவராய் தாம் வாங்காது விட்டால் மன்னர் அதனை கொண்டு தம் உயிரை துறந்து விடுவார் என்று அஞ்சி தீங்கு நேராதபடி அதனை வாங்கிக் கொண்டார். உடைவாள் கொடுத்த புகழ்ச்சோழர் அடியாரை வணங்கி, இவ்வடியார் வாளினால் என் குற்றத்தை தீர்க்கும் பேறு பெற்றேன் என உவந்து நின்றார். அது கண்ட எறிபத்தர் தமது பட்டத்து யானையையும் பாகரும் என் மழுப்படையால் மடிந்தொழியவும் உடைவாளும் தந்து எனது குற்றத்தை போக்க என்னை கொல்லும் என்று வேண்டும் பேரன்புடைய இவர்க்கு யான் தீங்கிழைத்தேனே என மனம் வருந்தி இவ்வாளினால் எனது உயிரை முடிப்பதே இனி செய்யத்தக்கது என்று எண்ணி வாள்படையினை தம் கழுத்திற் பூட்டி அரிதற்கு முற்பட்டார். அந்நிலையில் புகழ்ச்சோழர் பெரியோர் செய்கை இருந்தவாறு இது கெட்டேன் என்று எதிரே விரைந்து சென்று வாளையும் கையையும் பிடித்துக் கொண்டார். அப்பொழுது சிவபெருமான் திருவருளால் யாவராலும் தொழத்தகும் பேரன்புடையவர்களே, உங்கள் திருத்தொண்டின் பெருமையினை உலகத்தார்க்கு புலப்படுத்தும் பொருட்டு இன்று வெகுளிமிக்க யானை பூக்குடையினை சிதறும்படி இறை அருளால் நிகழ்ந்தது என்ற ஓர் அருள்வாக்கு எழுந்தது. அதனுடனே பாகர்களோடு யானையும் உயிர் பெற்றெழுந்தது. எறிபத்தர் வாட்படையை நெகிழவிட்டு புகழ்ச்சோழர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். வேந்தரும் வாட்படையை கீழே எறிந்துவிட்டு எறிபத்தர் திருவடிகளை போற்றி நிலமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். இருவரும் இறைவன் அருள்மொழியினை வியந்து போற்றினர். இறைவர் திருவருளால் சிவகாமி ஆண்டாரது பூக்கூடையில் முன்பு போல தூய நறுமலர்கள் வந்து நிரம்பின. பாகர்கள் யானை நடத்தி கொண்டு மன்னரை அணுகினர். எறிபத்தர் புகழ்ச்சோழரை வணங்கி, அடியேன் உளங்களிப்ப இப்பட்டத்து யானை மேல் எழுந்தருளல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். புகழ்ச்சோழர் எறிபத்தரை வணங்கி யானை மேல் அமர்ந்து சேனைகள் சூழ அரண்மனை அடைந்தார். சிவகாமி ஆண்டார் திருப்பூங்கூடையை கொண்டு இறைவர்க்கு திருமாலை தொடுத்தணித்தல் வேண்டி திருக்கோயில் அடைந்தார். எறிபத்த நாயனார் இவ்வாறு அடியார்களுக்கு இடர் நேரிடும் போதெல்லாம் முற்பட்டு சென்று தனது அன்பின் மிக்க ஆண்மைத்திறத்தால் இடையூறு அகற்றி திருக்கயிலையை அடைந்து சிவகணத்தார்க்கு தலைவராக அமர்ந்தார். இவரது குருபூசை நாள் மாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.